இலவசமாக இந்த பிள்ளைகளுக்கு கல்வி டியூஷன்களை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த பிள்ளைகளை கல்வி அறிவில முன்னேற்றம், சமூகத்தில் இந்த பிள்ளைகளை முன்னேற்றம், ஒரு நல்ல வழிகாட்டலை ஏற்படுத்தி அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வேணும் என்ற ஒரு பெரிய ஒரு ஆசை, பெரிய ஆவல்.
Wish happy birthday திருகானா. உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தொடர நாங்கள் ப்ரே பண்றோம் உங்களுக்காக. பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற அனைத்து கிஃப்ட்டுக்காகவும் நான் ஆசிரியராக வந்திருக்கிற பிரதர் தாஸுக்கும் மகளுக்கும் சேர்த்து நாங்கள் விஷ் பண்றோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Tirkana.
Thank you. சத்தமா சொன்னீங்க. Thank you. சத்தமா அப்படி சொல்லுங்க எல்லாரும்.
சுகீர்தன். சுகீர்தன்.
S Gopika.
சிரிச்சு வரணும். பரிசு கிடைக்கக்குள்ள சிரிச்சு வாங்கணும்.
Thank you.
சுகத்தையும் சமாதானத்தையும் விரும்புகிற ஆண்டவர் அவர்கள் செய்கிற தொழில், அவருடைய குடும்பம், அவருடைய வாழ்க்கை, சகல காரியத்திலும் உம்முடைய ஆசீர்வாதம் இருப்பதாக. சகல நன்மையும் சகல ஆசீர்வாதமும் பிதாவின் ஜோதிகளிடத்தில் இருந்து இறங்கி வருகிறது என்று.
எல்லாரும் சாப்பிட்டீங்கண்ணே? கேக்ல சாப்பிட்டீங்கண்ணே? சோடா குடிச்சீங்களா? கேக் வாடி நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்குதா? ஓகே, இப்போ வந்து thanks சொல்லுங்க. Thanks திருநாங்க. ஓகே, என்ன வச்சிருக்க வேண்டாம். ரிங் பாட்டில் இருக்குது, கொம்பஸ் பாக்ஸ் இருக்குது, ரெண்டு சின்ன கொப்பி, ஒரு சிஆர் கொப்பி, மற்றது ரெண்டு பென் வச்சிருக்கோம். இவ்வளவு வந்து இந்த பேக்குள்ள வைக்கிறோம். சரியானே? அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் தாஸ். பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடம் வந்து இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல சூறையடி என்கின்ற இடத்துல நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சூறையடி என்ற கிராமம் வந்து மிகவும் பெரிய கிராமம். இந்த கிராமத்துல வந்து நிறைய வறுமைப்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்குது. இந்த வறுமைப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு கை கொடுக்கும் விதமா வந்து நாட்சதுர திருச்சபை வந்து இங்க வறுமையான மாணவர்களுக்கு வந்து பாடசாலை பாடங்களை வந்து இலவசமா வந்து படிப்பிக்கிறாங்க. இதுல வந்து 25-30 பிள்ளைகள் இருக்கிறாங்க, இங்க படிக்க வராங்க. 3ஆம் ஆண்டு தொடக்கம் 7ஆம் ஆண்டு வரைக்கும் இங்க படிப்பிக்கிறாங்க. ஒரு பாஸ்டர் ஒரு நிதி உதவியோட அவங்க ஃப்ரீயா படிப்பிக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துக்கு வந்து கொப்பி புத்தகங்கள் மற்றது பேக்குகள் அந்த வறுமைப்பட்ட மாணவர்களுக்கு நான் கொடுக்க இருக்கிறோம். அவங்க வந்து உண்மையில அந்த குடும்பங்கள் கிளாஸுக்கு அனுப்புறதுக்கு பணம் இல்லாதபடினா தான் இங்க வந்து இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிள்ளை இந்த கிராமத்தை கொஞ்சம் முன்னேற்றணும், பிள்ளைகளுக்கு படிப்பு கல்வியை கொடுக்கணும் இலவசமானு சொல்லி இங்க நடக்குது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, சாரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த புத்தக சாமான், புத்தக பேக் மற்றும் ரிங் பாட்டில், மற்ற கொம்பஸ் பாக்ஸ்லாம் கொடுக்க போறோம். அது எதுக்காக கொடுக்க போறோம், ஏன் கொடுக்க போறோம், யாருக்கு கொடுக்க போறோம், எப்படியான பிள்ளைகள் கொடுக்க போறோம், எந்த இடத்துல கொடுக்க போறோம் என்பதை பற்றி நாங்க உள்ள போயிட்டு பார்க்கலாம். உள்ள போயிட்டு விளக்கமா நாம பார்க்கலாம். சுவாரஸ்யமான வீடியோ அமையும் நினைக்கிறேன். அது வந்து இந்த இதுக்கான ஒரு நிதியுதவி வழங்கின வந்து லண்டன்ல இருக்கிற முகுந்தன் அண்ணா, முகுந்தன் அண்ணா வழங்கியிருந்தாரு. அப்ப அது சம்பந்தமா வந்து நம்ம உள்ள போயிட்டு கதைப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. 25 மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. 25 மாணவர்களுக்கு வந்து நாங்க அவங்களுக்கு, அம்மா, 25 மாணவர்களுக்கு நாங்க வந்து பேக் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து டெக்கரேட் பண்ணி அழகா பலூன் எல்லாம் கட்டி, உள்ளுக்குள்ள எல்லாம் பலூன் எல்லாம் கட்டி அழகா வந்து டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்த உடனே பலூன் கட்டினா எதுக்கு கட்டிருப்பாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்காக கட்டியிருக்கிறாங்க. பாருங்க, சின்ன சின்ன ஆட்கள்லாம் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு நாங்க வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறோம். அப்ப எல்லாருக்கும் இன்றைக்கு பர்த்டே மாதிரி தான் நாங்க நினைச்சு கொண்டு இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறோம். பாஸ்டர் வணக்கம் பாஸ்டர்.
வணக்கம். வணக்கம்.
Praise the Lord.
Praise the Lord. அன்போடு வரவேற்கிறோம்.
ஓகே. பாஸ்டர் பாத்தீங்கன்னா, பாஸ்டர் தான் இதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாரு. அப்ப பாஸ்டரை கேட்டிருந்தேன், பாஸ்டர் இப்படி வறுமைப்பட்ட பிள்ளைகளுக்கு நாங்க வந்து ஒரு உதவி ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி பாஸ்டர் வந்து வந்திருக்கிறாரு. இப்ப பாஸ்டர்டையும் நாங்க வந்து கதைப்போம். சொல்லுங்க பாஸ்டர், நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இது எங்களுடைய திருச்சபையின் கிளை. இது சூறையடி கிராமத்தில் நாங்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்னென்றால், இந்த பக்கத்தில் கல்வி வளர்ச்சியில் பிள்ளைகள் மிகவும் ஒரு குறுகிய நிலைமையில் இருக்கிறாங்க. அதிக கஷ்டப்பட்ட பிள்ளைகள், நிறைய தேவையுடைய பிள்ளைகள் அநேகர் இருக்கிறாங்க. ஆகையினால் இந்த பகுதியை நாங்கள் தெரிஞ்ச நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு, நான் கேள்விப்பட்ட அந்த ஒரு மகளுடைய பர்த்டே, அந்த பர்த்டேக்காக நீங்கள் இப்படி ஒரு பரிசை கொடுப்பதாக மிகவும் சந்தோஷம். உண்மையிலே இதை கேட்டபோது மனசுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தங்களுடைய அன்பை இந்த விதமாக வெளிப்படுத்துவது ஒரு பெரிய சந்தோஷம். ஆகையினாலே இந்த பிள்ளைகளுக்கு பரிசுகளை வழங்குவதற்காக வந்திருக்கிற உங்களை திருச்சபையின் சார்பில் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, மீதியான காரியத்தை நீங்கள் நடத்தி செல்லும்படியாக உங்களிடத்தில் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, நன்றி பாஸ்டர். பாஸ்டர் பாத்தீங்கன்னா சொன்னா எங்களோட பிரதான சேச்சாகிய நாச்சதுர திருச்சபையின் ஒரு முதலான குருவா இருக்கிறார் கோட்டைக்கலாறுல. அவர்கிட்ட இதை பற்றி காய்ச்சிருந்தா அவர் வந்து சொல்லியிருந்தார், உண்மையிலே இந்த குடும்பங்களுக்கு உள்ள பிள்ளைகளுக்கு இந்த இடத்துல வந்து நாங்க வந்து கல்வி கற்கிறதுக்காக கை கொடுத்துருக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு இங்க புத்தக பேக், புத்தகங்களை கொடுத்தீங்கன்னு சொன்னா உதவியா இருக்கும், அங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. இதுல வந்து ஒரு பிள்ளை எனக்கு தெரியும். என்ன, வாங்க, ஓடி வாங்க. எப்படி இருக்கிறீங்க?
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முதல்ல உங்களுக்கு சைக்கிள்லாம் பண்ணி தானே? எங்க அண்ணா?
அண்ணா வீட்டை.
உங்களுக்கு பேக்கெல்லாம் பண்ணி தந்தല്ലോ? பேக்கு, கொப்பி புத்தகம், சாமான் எல்லாம் பண்ணி தந்தല്ലോ கூட்டி கொண்டே. எங்க பாவிக்கிறீங்களா, படிக்கிறீங்களா? ம், சரியம்மா, ஓகே. இல்லைங்க, ஓகே, இன்றைக்கும் தாரம், சரியா? அப்ப அது ஒரு வருஷம் ஆயிட்டானே? அப்ப என்ன, இந்த பிஞ்சு போயிட்டா? பேக்கெல்லாம் இருக்கா?
இருக்கு.
இருக்கா? பரவாயில்ல, நீங்க இதையும் யூஸ் பண்ணுங்க, சரியா? ஓகே, ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே வந்து இந்த ஃபேமிலியை பொறுத்த மட்டும் பார்த்துருப்பீங்க. இப்ப இது லிங்கை வந்து கீழே போடுறேன். இவங்களோட ஃபேமிலியும் வந்து மிகவும் வறுமையால வாடின குடும்பம். அவங்களுக்கு வந்து நான் உதவி செஞ்சிருப்பேன். இப்போ வந்து அதே மாதிரி குடும்பங்கள்ல உள்ள பிள்ளைகள் தான் இங்க இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் நாங்க வந்து இன்றைக்கு ஒரு சந்தோஷப்படுத்தும் விதமா வந்து திருக்கானா முகுந்தன் என்கின்ற தங்கச்சியோட 14வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நிகழ்வை நாங்க நடத்துறோம். பாஸ்டருடைய ஒரு அனுசரணை, பாஸ்டருடைய ஒரு உதவியோட, அதாவது அவர் தான் இந்த இதுக்கு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாரு. மேல நன்றி பாஸ்டர். பாஸ்டர் மேல பாஸ்டர் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு உரியாள். அப்ப அவர்கிட்ட வந்து நான் கேட்ட உடனே, ஓம் தம்பி கட்டாயம் செய்யுங்க என்று சொல்லிட்டார். அப்ப அதுக்காக நன்றி சொல்றேன் பாஸ்டர். மற்ற பாஸ்டர் உங்களோட பேர் ஒருக்கா சொல்லுங்க பாஸ்டர்.
என் பேர் நான் பாஸ்டர் காந்தன். கோட்டைக்கல்லாத்துல திருச்சபையில் நான் ஒரு போதகராக கடமையாற்றுகிறேன். இதனுடைய பிரான்ச் இந்த பகுதியில் நாங்கள் கூடுதலாக இந்த பின்தங்கிய பகுதிகள், இந்த பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றத்துக்காகத்தான் நாங்கள் இந்த பகுதியில் வந்து இப்படி வேலை செய்கிறோம்.
இலவசமா.
இலவசமாக வேலை செய்கிறோம். கிழமையில திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் எங்களுடைய திருச்சபையை சேர்ந்தவர்கள் இலவசமாக இந்த பிள்ளைகளுக்கு கல்வி டியூஷன்களை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த பிள்ளைகளை கல்வி அறிவில முன்னேற்றம், சமூகத்தில் இந்த பிள்ளைகளை முன்னேற்றம், ஒரு நல்ல வழிகாட்டலை ஏற்படுத்தி அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வேணும் என்ற ஒரு பெரிய ஒரு ஆசை, பெரிய ஆவல்.
முன்னேற்றம். முன்னேற்றம்.
அந்த அடிப்படையில நாங்க இங்க சேர்ந்தோம்.
எஸ், இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பாஸ்டர் சொன்ன மாதிரி நம்மளோட மற்ற பாஸ்டர் தானே வரும்?
Church member.
சரி, வாங்க வாங்க, நீங்களும் வாங்க.
சுரேஷ்.
அவரும் டீச்சர் இங்க படிப்பிக்கிறேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா டீச்சர் தான் வந்து இங்க வந்து கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க பிள்ளைகளுக்கு. 3ஆம் ஆண்டு இருந்து 7ஆம் ஆண்டு வரைக்கும் டீச்சர்?
10ஆம் ஆண்டு வரைக்கும்.
10ஆம் ஆண்டு வரைக்குமா? இப்ப இங்க இருக்கிறாங்க 10ஆம் ஆண்டு வரைக்கும் இருக்கிறாங்க.
ஓ, 10, 11 வரைக்கும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா என்ன? ஓகே, அவங்க ஒரு டீச்சர். அப்ப இந்த டீச்சரை வீட்டுல நடத்துறாங்க. உண்மையிலே கல்வி என்பது உங்களுக்கு தெரியும், என்னத்தை கொடுத்தாலும் அது அழிஞ்சு போகும். ஆனா கல்வியை கொடுத்தா ஒரு காலம் யாருமே அழிக்க முடியாது. அந்த கல்வியை வச்சு அவங்களோட எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யலாம், பொருளாதார வசதியும் எல்லாத்தையும் நாங்க நிவர்த்தி செய்யலாம். அப்ப இது வந்து நான் ஒரு பேச்சுக்காக சொல்றேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கல்வி என்பது அழியா சொத்து. அப்ப மக்களுக்கு, பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்கணும் என்பது ஒரு தேவையா இருக்குது எங்க சமுதாயத்துல. அப்ப அந்த வகையில வந்து நாங்க வந்து இந்த புத்தகம் ஜாமானை கொடுக்குறோம். தொடர்ந்து இதை விட ஏன் சொல்ல வாரோம், இதை விடயத்தை நான் கதைக்கிறதுக்கு காரணம்னு சொன்னா, தொடர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு யாராவது உதவிக்கு முன் வந்தீங்கன்னா, எங்களோட கோட்டைகளை பாஸ்டர் இருக்கிறாரு, எங்களோட கோட்டைகளை பாஸ்டர் தான் இதை வழி நடத்துறாரு. அப்ப அவரூடாக நீங்க வந்து இந்த பிள்ளைகளுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்யலாம். மாசம் மாசம் பிள்ளைகளுக்கு நிறைய தேவைகள் இருக்கும். கொப்பி புத்தகங்கள், பென்சில், பென்னுகள் வேண்ட வேண்டியிருக்கும். மற்றும் அவங்களோட குடும்ப நிலைமைகள் எல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டார்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களால எந்த உதவிகளை பாஸ்டரோட, எங்களுடைய கோட்டைக்கல்லாறு பிரதான போதகரோடாக நீங்க வந்து உதவிகளை பெற்றுக் கொடுக்கலாம். என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னா பாஸ்டர் நான் தொடர்படுத்தி கொடுவேன். ஏன்னா பாஸ்டருடைய ஃபோன் நம்பரை நீங்க தேவைன்னு சொன்னா நான் உங்களுக்கு தருவேன். நீங்க இப்படியான கஷ்டப்பட்ட கிராமத்து, இந்த கிராமத்துல வந்து நிறைய பேர் சரியான கஷ்டத்துல இருக்கிறாங்க. குடிசை வீட்டுல இருக்கிறாங்க. வீடு இல்லாம இந்த வீட்டு திட்டத்துல வந்து உடைஞ்ச வீட்டுல இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே காண்பித்திருப்பேன். அப்படியானதெல்லாம் அங்க இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். அப்ப திருகானா, அது வந்து இந்த வீடியோக்கான ஒரு இன்ட்ரடக்ஷன், இந்த காணொளிக்கான ஒரு அறிமுகமாக தான் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். இன்றைய நாள் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாள். திருகானா முகுந்தன் அவருடைய அந்த தங்கச்சியினுடைய 14வது பர்த்டே முன்னிட்டு நாங்க இப்ப வந்து கேக்கை கட் பண்ணி பிறந்த நாள் வாழ்த்து பாடுவோம். சரியா? அப்ப டீச்சர் என்ன சொல்ல போறீங்களா?
திருகானாவுக்கு பர்த்டே விஷ் பண்றோம்.
இதை பிடிச்சு சொல்லுங்க.
Wish happy birthday திருகானா. உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தொடர நாங்கள் ப்ரே பண்றோம் உங்களுக்காக. பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கிற அனைத்து கிஃப்ட்டுக்காகவும் நான் ஆசிரியராக வந்திருக்கிற பிரதர் தாஸுக்கும் மகளுக்கும் சேர்த்து நாங்கள் விஷ் பண்றோம். உங்களோட எங்க கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோட இருப்பதாக. ஆமென்.
நன்றி, ஆமீன். ஓகே, இப்போ நான் வந்து கேக்கை கட் பண்ணி போட்டு பாஸ்டர், நாங்க பாட்டு படிப்போம் என்ன? அப்ப எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா இன்னைக்கு? நல்லா சத்தமா சொல்லுங்க. அப்ப இன்னைக்கு யாருக்கு பர்த்டே? திருக்கானா அக்காக்கு. திருக்கானா, திருக்கானா அக்காக்கு என்ன? ஓகே, எல்லாரும் வாங்க, அப்படி இப்படி வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. இப்போ வந்து எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? ஓகே, இப்ப யாருக்கு பர்த்டே? திருக்கானா அக்காக்கு என்ன? 14வது பர்த்டே. அப்ப உங்களுக்கு வந்து கிஃப்ட் தரப்போறாங்க இன்றைக்கு, சரியா? உங்களுக்கும் பர்த்டே மாதிரி தான், சரியானே? அப்ப ஓகே, செல்லக்குட்டி கட் பண்ண என்ன? ஓகே, நம்ம பர்த்டே பாட்டு படிப்போமா? பர்த்டே பாட்டு படிக்கலாம் தெரியுமா? கொஞ்சம் wait, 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 கொஞ்சம் பாருங்க. ஓகே, எல்லாருக்கும் பர்த்டே பாட்டு படிக்க தெரியும் தானே? அப்ப நான் 1 2 3 சொன்ன பிறகு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எல்லாம் ஒரே ஒரே சவுண்ட்ல வரும் என்ன? இல்லைன்னா ஒரு பிந்தி வர முந்தி வரும் என்ன? ஓகே, அப்ப நான் வந்து மாமா வந்து 1 2 3 சொல்றேன், சரியா? Okay, 1 2 3.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday
dear Tirkana.
Happy birthday to you.
ரைட், அதை வெட்டி டீச்சர் எல்லாருக்கும் ஒரு துண்டு கொடுத்துருவோம். ரைட்.
P Sasmitha.
P Sasmitha, இப்படி வாங்க. Thank you. சத்தமா சொன்னீங்க. Thank you. சத்தமா அப்படி சொல்லணும் எல்லாரும்.
Sukirthan. Sukirthan. S Gopika.
சிரிச்சு வரணும். பரிசு கிடைக்கக்குள்ள சிரிச்சு வாங்கணும்.
Thank you.
T Prithika. K Akshaya. P D Sapthami.
Thank you. Thank you சொல்லணுமா?
P Abashtika. B Thenuja. Thenujan. N Kavinash.
Welcome.
S Dilakshana. T Donorika. A Kasmika. T Dasmiya.
<laughs> நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எஸ், பரவாயில்ல.
P Jadushtika. P Kemasurya.
Teacher, நீங்க வாங்க.
ரெண்டு பேர் வர
வர இல்லையா? ஓகே, ரெண்டு பேர் வந்தோடனே கொடுப்போம். ஒரு பேக்கை தாங்க என்னட்டு. ஓகே, இப்போ வந்து எல்லாரும் உங்களோட பேக் ஓபன் பண்ணுங்க. இதுல பாருங்க, அதுல பாருங்க, ரிங் போர்டு ஒன்று இருக்குதா? ஒரு கொம்பஸ் பாக்ஸ் இருக்குதா? அதுல அப்படியே வைங்க. கொம்பஸ் பாக்ஸ் ஒன்று இருக்குதா? ஒரு சிஆர் காப்பி இருக்குதா?
ரெண்டு சின்ன காப்பி இருக்குதா? ரெண்டு பென் இருக்குதா? ஓமா, ரெண்டு பென் இருக்குதா? Right, okay. யாருக்காவது இந்த சாமான் ஒன்று இல்லாட்டி சொல்லுங்க, அவ கையெத்துங்க. என்ன இல்லை உங்களுக்கு? ரிங் போர்டு இல்லையா உங்களுக்கு?
ரிங் போர்டு.
அந்த ரிங் போர்டு ஒன்று மிக்க பென்சில் இல்லை அதுக்கு. ரைட், ரைட், ஒரு ஆளுக்கு ரிங் போர்டு இல்ல அவருக்கு. ரைட், ஓகே. அவருக்கு ரிங் போர்டு நான் மிஞ்சின ஒரு ரிங் போர்டுலாம் யோசிச்சு ரெண்டு ஆளுன்னு சொல்லி. ரைட், அவருக்கு ரிங் போர்டு. பாத்தீங்களா? அதை பார்த்தீங்களா? ரைட், பாத்தீங்களா? அதான் ரைட், ஓகே, ரைட். எல்லாருக்கும் எல்லாம் சொன்னதெல்லாம் இருக்கா? ஓகே. இப்போ வந்து நாங்க திருக்கானா அக்காட பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு கிஃப்ட் தந்திருக்காங்க என்ன? எல்லாரும் சத்தம் போட்டு thank you திருக்கானா அக்கா சொல்லுங்க, சத்தம் போட்டு சொல்லுங்க. ஓகே.
நாங்க எல்லாரும் எழுந்து நின்று நமக்கு இன்றைக்கு ஒரு பெரிய பரிசை தந்திருக்கிறாங்க உடைய பிறந்த நாளுக்காக. அந்த அக்காவுக்காக நாங்கள் எல்லாரும் ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் அந்த அக்காவை ஆசீர்வதித்து, அந்த அக்காவுக்கு சந்தோஷத்தை கொடுத்து, ஆண்டவர் சமாதானத்தை கொடுத்து, ஆயுள் முழுவதும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அந்த மகளோடு இருக்கும்படியாகவும், அந்த மகளுடைய தகப்பன், தாய் எல்லாருக்காக நாங்கள் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். பாருங்க, இவ்வளவு ஒரு பெரிய பரிசை தந்திருக்கிறாங்க என்ன? எங்களுக்கு அவ்வளவு பெருமதி. ஆகவே தன்னுடைய பிறந்த நாளை கருத்தில் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லாரும் அந்த அக்காவுக்காக ஜெபம் பண்ணுவோமா? நாங்கள் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பு கடவுளே, ஏசப்பா, இந்த நல்ல நிகழ்வுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மகள் தூர தேசத்தில இருந்து தன்னுடைய பிறந்த நாளை கருத்தில் கொண்டு மற்றவர்களை சந்தோஷப்படுத்த வேணும் என்று ஒரு பெரிய தாராள மனசோடு கூட இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு செய்த இந்த தியாகத்துக்காக, அர்ப்பணிப்புக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென் ராஜா.
ஆண்டவரே, அந்த மகளை நாங்கள் உம்முடைய நாமத்தினால் ஆசீர்வதித்து செபிக்கிறோம். அந்த மகள் இருக்கிற இடத்திலே உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய சமாதானம், உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய கிருபை அந்த மகளோடு இருக்கும்படியாக செபிக்கிறேன். ஒரு வயதை கூட்டி கொடுத்த ஆண்டவர், இனி வருகிற புதிய வயது, புதிய நாட்கள், வருஷங்கள் முழுவதும், காலங்கள் முழுவதும் உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் வேண்டி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, அந்த மகளுக்கு தேவையான சகல வளங்களையும் கொடுத்து ஆசீர்வதித்து மனமகிழ்ச்சியாய் வாழ நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிப்பதோடு, இந்த மகளுடைய தகப்பனுக்காக, தாய்க்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உடைய உறவுகளுக்காக ஜெபிக்கிறோம். தகப்பன் தாயை நீங்கள் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்களுடைய சுகத்தையும் சமாதானத்தையும் விரும்புகிற ஆண்டவர் அவர்கள் செய்கிற தொழில், அவருடைய குடும்பம், அவருடைய வாழ்க்கை சகல காரியத்திலும் உம்முடைய ஆசீர்வாதம் இருப்பதாக. சகல நன்மையும் சகல ஆசீர்வாதமும் பிதாவின் ஜோதிகளிடத்தில் இருந்து இறங்கி வருகிறது என்று நாங்கள் பைபிளிலே வாசிப்பது போல அந்த குடும்பத்துக்கு தேவையான அத்தனை நன்மையும் அத்தனை வளங்களும் அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாங்கள் கட்டளையிட்டு செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த குடும்பம் இந்த பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, அநேகரை சந்தோஷப்படுத்துகிற, மகிழ்ச்சி ஊட்டுகிற ஆசீர்வாதத்தின் குடும்பமாக அந்த குடும்பத்தை தொடர்ந்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு பிதா, குமார், பரிசுத்த ஆவியின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதித்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென். நாங்க எல்லாரும் சொல்லுவோம் சத்தமா, God bless you சொல்லுவோமா? எல்லாரும் சத்தமா சொல்லுவோம், God bless you. Okay, God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
Thank you brother.
Thank you. அப்ப எல்லாரும் சாப்பிடுவோம் என்ன?
Thanks பண்ண போறீங்களா பிரதருக்கு? Thanks பண்ணுங்களேன் நீங்க. இறுதியா இறுதியா சொல்லுங்க.
மீண்டுமாய் நான் திருஹானாவுக்கு விஷ் ஹாப்பி பர்த்டே தெரிவித்துக் கொள்றேன். இந்த கிஃப்ட் இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்ததுக்காக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த அவ்வளவுக்கு கஷ்டப்பட்ட பிள்ளைகள், அவங்களோட படிப்புகள் எல்லாமே அவ்வளோ கஷ்டமான ரீதியிலையும் அவ்வளோ பெருமதியான கிஃப்டை கொடுத்துருக்கிறீங்க. அதுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நல்ல அவங்களோட பேரண்ட்ஸுக்கும் நன்றி. அவங்களோட உதவி இல்லாமலுக்கு இந்த கிஃப்ட் எங்களுக்கு கிடைத்திருக்காது. அது மாத்திரமில்ல, சகோதரர் இந்த தாசுக்கும் நன்றி செலுத்துகிறேன். இந்த இடத்துல வந்து பிள்ளைகளுக்கு இந்த கிஃப்டை கொடுத்ததற்காக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் திருகானாவுடைய குடும்பத்தோடு வாழ்நாள் முழுவதும் இருக்க நாங்கள் அந்த மகளுக்காக நாங்கள் எங்களுடைய ஜெபத்தில நாங்கள் ஜெபித்துக் கொள்றோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தொடரும். ஆமென்.
ஓகே, ஆமீன். நானும் திருகானா முகுந்தன் தங்கச்சிக்கு, என்னுடைய தங்கச்சியா தான் நான் போய் நினைச்சுக்கிட்டேன். போன வருஷம் செஞ்சிருந்தாங்க, அதுக்கு முந்தின வருஷம் செய்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது சந்தோஷப்பட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட அப்பா என்ன காய்க்கும் போது சொல்லியிருந்தாரு, மகள் வந்து வீடியோ பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டிருந்தாங்க, நீங்க செய்யறது மிகவும் சிறப்பா இருக்குது, அதே போல இந்த வருஷம் செய்யுங்கன்னு சொல்லி. உண்மையிலே யாருக்கு கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியான எங்களுக்கு தான். அதாவது உரிய உள்ளாக்களுக்கு கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இந்த பிள்ளைகளுக்கு வந்து புத்தக இல்லை, கொப்பிகள் இல்லை கூட அந்த கல்விக்காக வந்து திருக்கான பிறந்த நாளை முன்னிட்டு முகுந்தன் எங்க அண்ணா வந்து அவங்க அப்பா இந்த நிகழ்ச்சிக்கான நிதியுதவி வழங்கியிருந்தாரு. முகுந்தனாக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தங்கச்சிக்கு 14வது பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்போதும் உங்களோட கூட இருக்கும்னு சொல்லி எங்க நாங்க வந்து சாப்பிட்டுட்டு நிறைவு செய்வோம். என்ன? ஓகே, சாப்பிடுவோம், கேக்கு சாப்பிடுவோம். வாங்க வாங்கம்மா, நான் ஒரு மாணவ மாதிரி இருப்போம். என்ன? ரைட், ஓகே.
Thank you. உளுந்து வடை.
உளுந்து வடை சுட சுட. எந்த ஒரு இந்த கேக் இதுக்கு வச்சு போட்டு இதுக்கு எடுங்க. சோடா ஊத்து.
இந்த கேக் எல்லாம் அதுக்குள்ள வைங்க. சோடா ஊத்திட்டு. வடை இருக்குதாங்க.
சோடா எடுங்க, உடைங்க.
வடை இருக்குதப்பா.
எங்க இருக்கு? அங்க இல்லை. இவ்வளவுதான், மொத்தமா எடுத்து வந்துட்டேன்.
சோடா போட்டுருந்தாங்க.
எங்க? இங்க கொஞ்சம் எடுங்க.
நான் மேலே போடுறீங்களா? இல்லையா?
எல்லாத்துலயும் கலங்களா? இந்த கான் கான் கொஞ்சம் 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 கொஞ்சம். மற்ற சோடா உடைங்க.
சரி, இப்ப நான் சொன்னேன்டா, வீட்டுக்கு கூப்பிட்டேன்.
எங்க வாசு கூப்பிடுறீங்களா?
வடை வடை நல்லா இருக்காப்பா?
எடுத்து சாப்பிடுங்க.
வாசு, வடை நல்லா இருக்கு.
சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
சரி, அப்புறம் ரெண்டு ஆறு எல்லாம்
ஆ, சரி சரி.
நான்
கொஞ்சம் தான் பஸ்.
உள்ள ஊத்தாம முக்காசு முக்கால் ஊத்துங்களா? இந்த காணா வந்துடும்.
பாஸ் கொஞ்சமா இருக்க யோசிக்கிறேன்.
முக்காசு முக்காசு ஊத்துங்களா?
சாப்பிடுங்க எல்லாரும். எப்படி சாப்பிடுறீங்க? ஒரு வாய்க்கு வழியா ஏன் சாப்பிடல? அது உடைக்கிறதுயா? Right, okay. நீங்க சாப்பிடலையா?
கணேசன் வாங்கல.
ஓகே, பாத்தீங்க சொன்னா நாங்க வந்து வெளியில வந்து இவங்க போறாங்க. எல்லாம் எல்லாரும் சாப்பிட்டீங்கண்ணே? கேக்ல சாப்பிட்டீங்கண்ணே? சோடா குடிச்சீங்களா? கேக் வடை நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்குதா? ஓகே, இப்போ வந்து வீட்டை போறாங்க. இப்ப எல்லாருக்கும் வந்து கிட்டத்தட்ட 3000 ரூபாயோட பெறுமதியான பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்குது 25 மாணவர்களுக்கு. அதுல வந்து ரெண்டு மாணவர்கள் வரல, அவங்களோட பேக்கை வந்து டீச்சரை கொடுத்துருக்குறோம். அவங்க ரெண்டு பேர் வந்தோடனே டீச்சர் அந்த ரெண்டு பேருக்கும் வந்தோடனே கொடுத்துருங்க என்ன. ஓகே, வந்து இந்த சூறையடி என்கின்ற இந்த இடத்துல வந்து எதுக்கு இந்த இந்த டியூஷனுக்கு, அதாவது இந்த பிரத்யேக வகுப்புக்காக எந்த விதமான பணமும் அறவிடாம ஆசிரியர் இன்னும் ரெண்டு பேர், ரெண்டு மூணு பேர் இருந்து படிப்பிக்கிறாங்க. அப்புறம் வந்து அண்ணா தான் வந்து, அண்ணா வாங்கண்ணா, அண்ணா தான் வந்து இதை வந்து இந்த டியூட்டரி அடிச்சு இந்த இடத்துல மாணவர்களுக்கு வந்து படிப்பிக்கிற இந்த சமூகத்தை கொஞ்சம் முன்னேற்றணும்னு சொல்லி டியூட்டர்லாம் அடிச்சு நடத்துறீங்க என்ன? அப்ப அண்ணாக்கு ஒரு நன்றி சொல்லி இந்த பிள்ளைகளுக்கு இந்த புத்தகம் சாமான் இந்த பேக்கெல்லாம் கொடுத்து திருகானா முகுந்தன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி எல்லாரும் வந்து ஒரு thanks சொல்லிவிடுங்க. சத்தம் போட்டு thanks சொல்லிட்டு சொல்லுங்க, நாங்க போவோம். என்ன thanks சொல்லுங்க. Thanks திருகானா. ஓகே ஓகே, பாய் பாய் சொல்லுங்க. பாய். ஓகே, பாக்ஸ் எல்லாம் பிரிப்போம். வேண்டிய பொருட்கள் என்னென்ன பொருட்கள் வந்து இதுக்குள்ள வைக்க போறோம்னு பார்ப்போம். நம்ம வைக்க போறோம்னு பார்த்துட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 25 பேக் இருக்குது. 25 பேக்ஸ் இருக்குது. இதுதான் பேக். பேக்கை பாருங்க, இதுதான் பேக் வந்து. So, அது இதுக்குள்ள வைக்கக்கூடிய பொருட்கள் வந்து நாங்க என்னென்ன வைக்க போறோம்னு பாஸ்டர் இதை கொஞ்சம் வெட்டிடுமா? என்ன வைக்க போறோம்னு சொன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருக்கு ரிங் பாட்டில். ரிங் பாட்டில் இதுதான் ரிங் பாட்டில். 25 ரிங் பாட்டில் இருக்குது. அப்ப இதுல வந்து நாங்க வந்து இந்த பேக் வந்து மொத்தமா 25 இருக்குதுக்குள்ள 25 பிள்ளைகள் கொடுக்க போறோம். அதை பாத்தீங்கன்னு சொன்னா பென் வந்து 50 இருக்குது. இப்ப வந்து இந்த கொம்பஸ் பாக்ஸ் வந்து 25 இருக்குது. கொம்பஸ் பாக்ஸ்க்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா கொம்பஸ் பாக்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் கொம்பஸ் பாக்ஸ். கொம்பஸ் பாக்ஸ்க்குள்ள இந்த இவ்வளவு பொருட்களும் இருக்குது. கவராயம், இந்த ரூலர்ஸ் எல்லாம் இருக்குது. அதுல வந்து பென் இல்லை. பென் இல்லாதபடினால நாங்க எல்லா பிள்ளைகளுக்கும் ரெண்டு ரெண்டு பென் கொடுக்க போறோம். 50 பென் பண்ணியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து சிஆர் கொப்பிகள் வந்து 160 பேஜ்ல வந்து 25 இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அரளியா கொப்பி வந்து 160 பேஜ்ல வந்து 50 இருக்குது. இப்போ அரளியா கொப்பியில வந்து ரெண்டு ரெண்டு கொடுக்க போறோம். சிஆர் கொப்பியில ஒன்று ஒன்று. அப்போ மூணு மூணு கொப்பியில டியூஷனுக்கு தானே வரவங்க, டியூஷனுக்கு வர அப்படின்னா அவங்களுக்கு அந்த டியூஷனுக்கு ஏற்ற மாதிரி பொருட்கள் நாங்கள் கம்ப்ளீட்டாக கொடுப்போம். அப்போ ரிங் பாட்டிலும் அவங்களுக்கு ஓகே, தண்ணி கொண்டு வரதுக்கு ஓகே. அப்போ வந்து இதில் உள்ள ப்ரைஸ்களையும் நம்ம ஒருக்கா இதை பார்த்துருவோம். இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வாட்டர் பாட்டில் வந்து 25, 400 ரூபா படி போட்டு இதில் வந்து அடித்த விலையை விட குறைச்சி தான் போட்டுருக்காங்க. அதோட வந்து எல்லாம் டோட்டல் பண்ணி போட்டு 20% டிஸ்கவுண்ட் போட்டுருக்காங்க. நம்ம வந்து இதில் வந்து வாட்டர் பாட்டில் ப்ரைஸ் வந்து 25, 400 ரூபா அப்படி போட்டுருக்காங்க. அதில் மொத்தம் வந்து 10,000. கிரை பாக்ஸ், இந்த பாக்ஸ், இந்த என்ன கொம்பஸ் பாக்ஸ் வந்து 300 ரூபா போட்டுருக்காங்க. 25, 7500 ரூபா. மற்றது வந்து 160 பேஜ் கொப்பி வந்து 200 ரூபா, 180 ரூபா போட்டுருக்காங்க. அதில் வந்து 4500 ரூபா. மற்றது வந்து சிஆர் கொப்பி 160, 25 போட்டுருக்காங்க, 280 ரூபா படி 7000 ரூபா. அது பென் வந்து 35 ரூபா போட்டுருக்காங்க. 50 பென் வந்து 35 ரூபா போட்டுருக்காங்க, 1750 ரூபா. அதில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறாங்க 20 வீதம். அப்போ மொத்தம் வந்து 34,375 ரூபா. டிஸ்கவுண்ட் 20 வீதம், 6875 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறாங்க. மொத்தம் வந்து 27,500 ரூபா. சரியானே? மற்றது வந்து இது பேக். இந்த பேக் வந்து 1850 ரூபா படி, 25 பேக் வந்து 46,250 ரூபா. இந்த பில்லை வந்து நீங்க வச்சுக்கோங்க. நீங்க உங்களோட மாணவர்களா?
ஓ.
ரைட். இப்போ வந்து என்னென்ன வச்சிருக்க வேண்டாம். ரிங் பாட்டில் இருக்குது, கொம்பஸ் பாக்ஸ் இருக்குது, ரெண்டு சின்ன கொப்பி, ஒரு சிஆர் கொப்பி, மற்றது ரெண்டு பென் வச்சிருக்கோம். இவ்வளவு வந்து இந்த பேக்குள்ள வைக்கிறோம். சரியானே? அப்ப இது ஓகே என்ன? ஓகே. அப்ப இது வந்து இதே மாதிரி எல்லா பேருக்கும் நாங்க போட்டு கொடுப்போம். சரியா? ஓகே.